ஹலோ மக்களே, brain eating amoeba இந்த விஷயம் இப்போ கேரளாவே அதிர வச்சிருக்கு. சமீபமாக பிரெயின் ஈட்டிங் அமீபாவால் பாதிக்கப்பட்ட 4 பேரில் 3 பேர் இப்போ உயிரிழந்திருக்காங்க. இந்த நுண்ணுயிரி ரொம்பவுமே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த நுண்ணுயிரிக்கு எந்த ஒரு மருந்துமே கண்டுபிடிக்கப்படலை. இது அதிகமாக இளைஞர்கள் அதுக்கப்புறமா குழந்தைகளை தான் தாக்கும். இந்த பாதிக்கப்பட்ட 4 பேருமே 14 வயசு கீழே உள்ளவங்க தான். இந்த amoeba அதிகமாக நீர்நிலை அதிகமாக இருக்கிற பகுதிகளில் தான் காணப்படும். அதுவும் மனிதர்கள் அங்கே குளிக்கும் போது அவங்களோட மூக்கு வழியாக தான் இது உடம்புக்குள்ள போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட வீரியமும் கிட்டத்தட்ட 90% வரையும் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த அமீபாவால் பாதிக்கப்பட்டு முதல் நாள்ல இருந்து 18வது நாளுக்குள்ளேயே மரணங்கள் ஏற்படலாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதுல இருந்து தப்பிக்கிற சான்ஸுமே ரொம்ப கம்மி தான். ஸோ இதை கவனிச்ச கேரளா அரசு இப்போ என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலையை சுத்தம் பண்றதுனால ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் இருக்க தமிழ்நாடு அண்ட் மற்ற ஸ்டேட்ஸுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தான். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.